ஹே கா கொஞ்சம் அமைதியா இருப்பா.
ஆ பண்ணு. ஆ
ஹே காய்ஸ், நான் தான் ஸ்வீட்டி. இருக்கு அந்த வீடியோ அப்படின்னா தமிழில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு மம்மி டாடி கூட சேர்ந்துட்டு சேலஞ்ச் வீடியோ பண்ண சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
போகிறோம். என்ன சேலஞ்சுனா, இந்த கரும்பு இருக்குல்ல, காட்டுங்க. என் கை சைஸ் இருக்கா? ஓகே. ஆ மூணு பேருக்கு கரும்பு கொடுத்துருக்கோம். இந்த கரும்பை ஃபர்ஸ்ட் யார் சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, வின் பண்றவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். ஓகே,
ஏய் இங்க பாரு, அது நான் எப்படி
சத்தியமா நான் தௌசண்ட் ருபீஸ் தருவேன். என்னை தாண்டி நீங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிட்டீங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கு யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துருவேன்.
அப்ப நீ ஜெயிச்சிட்டீங்க.
நான் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு தௌசண்ட் ருபீஸ் தரணும். புரிஞ்சா? அதான் சேலஞ்ச். ஓகேவா?
இதெல்லாம் கரெக்டு. எனக்கு நீ கொடுக்கறத பத்தி பிரச்சனை இல்லை, உனக்கு நான் கொடுக்கணுமேனு யோசனையா இருக்கு. சரி பார்த்துக்க.
கொடுத்துதான் ஆகணும்.
ஆ ஆ ஆ
ஓகே, வீடியோக்குள்ள போலாமா? சேலஞ்ச் அக்செப்டடா?
சோ வாய் வலி
பார்த்துக்கலாம்.
அக்செப்டடா?
வாய் வலிக்குது.
சரி சரி. ஆ
அக்செப்டட். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல ஒரு புது ட்விஸ்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் தான் டைம். ஏன்னா நான் என்னோட ஏஜ்ல இருந்தா கன்ஃபார்ம் நான் வந்து ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் சொல்லியிருப்பேன். என்னோட ஏஜ்ல இருந்தா கன்ஃபார்ம் நான் வந்து என்னோட ஏஜ்ல இருந்தா என்னோட ஏஜ்ல இருந்தா என்னோட ஏஜ்ல இருந்தா ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் சொல்லியிருப்பேன். பாவம் இவங்களாம் ரொம்ப வயசானவங்க, பல்லெல்லாம் வேற எங்க அப்பா பொக்குன்னு. அதனால வந்துட்டு அவருக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்துருக்கேன். டென் மினிட்ஸ் டைம். அதுக்குள்ள யார் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகே, இப்போ டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம்.
பண்ணிக்கோடா. One two three.
பொரிச்சதே போற நீ சாப்பிட மாட்டீங்க.
ஃபர்ஸ்ட் முறிச்சுக்கலாம். முறிச்சிருச்சு. தப்பி தப்பி என்ன கஷ்டம், லிப்ஸ்டிக் கலந்துருமே.
பல்லே உடஞ்சிரும் நீங்க.
ஏன் தௌசண்ட் ருபீஸ் நான் தரண்டி இருக்கேன். ம், சாப்பிட்டு போடணும். என்ன சும்மா ஓ ஓட்டு
வீட்டு வேணா.
ஆஃப் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு.
போடுறீங்க? அது ஆன் பண்ணு.
என்னன்னா இந்த பரவாயில்ல.
அவன் அம்மா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க.
ஆ
செஞ்சானா
பல்லு வலிக்குது, பல்லு வலிக்குது. அவன் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க.
ஆ இருந்தா ஒரே நிமிஷம் ஒரு வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன்.
அவன்
டேய், பொறுமையா சாப்பிடுறீ.
அவன் சாப்பிடவே மாட்றான். கடிச்சிட்டு அடைக்கல விடுறான்.
சாப்பிடவே மாட்டேங்கிறீங்கம்மா. நீ என்ன சும்மா கடிச்சு டைம் எத்தனை ஆச்சு?
இன்னும் இப்போதே ஒரு ரெண்டு நிமிஷம் கூட நான் ஆளை முழுசா.
என்ன டைம் இருக்கு?
ரெண்டு நிமிஷம் இப்போதே ரெண்டு நிமிஷம் முடிய போகுது. ரெண்டு நிமிஷம் முடியவே இன்னும் ப- பத்து செகண்ட் இருக்கு.
இல்ல நீங்க உடஞ்சிரு.
டேய், சாப்பிடவே இல்ல.
ஆ சாப்பிட்டா நீ நீ தான் சாப்பிடாம இருக்கு இப்ப.
ஆ சாப்பிடலாமா கண்ணா?
அம்மா நீ போங்கம்மா.
ஆ சாப்பிட்டா நீ
ஆ சாப்பிடலாமா கண்ணா? ஏ பாருங்க,
ஐயோ ட்ரெஸ் சாப்பிடவே இல்ல, அப்படியே கழுவி கழுவி விடுறாங்க.
ஃபினிஷ், அவ்வளோதான்.
முடிஞ்சு.
செகண்ட் பிரைஸ்ல இருக்கா? Finish finish.
ஏய் இங்க பாரு, நான் சப்பாமுக்கு இங்க பாருங்க, இங்க பாரு. அதெல்லாம் முடியாது. யாரு வின்னரு?
சத்தியமா
நான் தானே
நீங்க தான் நீங்க தான்
சொல்றேன்.
வின்னரு.
நீங்க தான்.
நீ நம்ம சாப்பிடணும் தானே? நாம சாப்பிட்டாம வீடியோ போய் பாரு, வீடியோ போய் பாரு.
வீடியோ இருக்கு, நீ சாப்பிடவே இல்லை.
நான் ஒரு டைம் வச்சு முழு அது இனிப்பு முழுங்காம
அம்மா நீ வேற சாப்பிடவே மாட்ட.
ரெண்டு நிமிஷம் ஐம்பது செகண்ட் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
சவுண்ட் போட்டாங்களா?
நீங்க
ஆ ஆ நான் தான் வின்னர். என்ன சொன்ன? என் ஏஜுக்கு அஞ்சு நிமிஷம் சொன்னேன், இவங்க ஏஜுக்கு ஒரு பத்து நிமிஷம் சொன்னேன் அப்படின்னா.
ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஐம்பது ஐம்பது செகண்ட் தான் முடிஞ்சு.
ஆ சரியா? ஏஜ் முக்கியம் இல்லப்பா ரங்கம், சரியா? சாப்பிட்ற ஸ்பீடு தான் முக்கியம்.
நிஜமா சொல்றேன், தரமாட்டேன்.
பண்ணக்கூடாது, புரியுதா? அது அது எப்படி அது எப்படி நியாயமா சொல்லுங்க? அது நியாயமா? இப்ப நான் ஜெயிச்சிட்டு அப்புறம் நீ ஜெயிச்சு நான் கொடுத்தேன் ஆகணும். ஆளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடு கொடுத்தாகணும்.
சரி ஓகே ஓகே ஜெயிச்சிட்டாங்க.
ஆ
ஆஹ் இந்த இந்த சேலஞ்சோட வின்னர் நான் தான் சொல்ல எனக்கு ஆசை தான். இல்ல மணிமேகலை செகண்ட் பிரைஸ் நான் தான். அதெல்லாம் எனக்கு கை தூக்குங்க. நான் தான்.
எங்க
ஏப்பா
தேர்டு பிரைஸ் அவரு, அப்புறம் அவரு.
ஏ அவர் இன்னும் முடிக்கவே இல்லை. அவரோட விடாமுயற்சி பாரு பொறுமையா. ஆனா இருக்கிற லட்சமா யார் நல்லா பண்ணா அப்பதான் அவர் கொஞ்சம் எல்லாத்தையும் மென்னு மென்னு போட்டாரு. அதுல பாரு, இதுல யாருமே மெல்ல, நான் கூட மெல்லலதான். கரெக்டா நான் அப்படியே கட்டி கட்ட கட்டையால தூக்கி போட்டேன்.
அதாவது ஃபர்ஸ்ட் அவ்வளோ வந்து மென்று சாப்பிடணும். கடைசி யாரு இப்போ பத்து நிமிஷத்துல வந்து கரும்பு சாப்பிட்டு முடிக்கிறாங்களோ தான் வந்துச்சு. நல்லா மென்று பொறுமையா திங்கோன்னு யாரும் சொல்லவே இல்லை. நீ சொன்னியா?
ஆனா போடு போட்டுறியா?
ஆமா, அது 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 என்ன பண்றது? கடிச்சு கடிச்சு ஒண்ணு இது ஒண்ணு உரியிறா உரியிறா பெண்ணாக தண்ணி உள்ள நேரம் சக்கதான் இருக்கும். அதுக்காக நல்லா மென்னுக்கிட்டு கொடுத்த பத்து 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 செகண்டா பத்து நிமிஷமா கொடுத்த பத்து
அது சத்தியமா மேல நானும் ஏதோ பேசுனுச்சா நான் வீடியோ அப்போ இதை இந்த பக்கம் வந்துக்கடா.
பத்து நிமிஷம், ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சது.
நிமிஷத்துல பத்து நிமிஷம் நல்லா சக்கையை வச்சுருந்தா ஒரு மணி நேரம் ஆகணும்.
நான் பே நான் பேசினேன் சேலஞ்ச் பண்றப்போ கொஞ்சமாச்சும் ஏதாவது ஒண்ணு பேசினேன், கம்யூனிகேட் பண்ண.
பரவாயில்லையா?
நீ நான் இவ்வளவு வந்து பார்த்ததே இல்லையே, பாத்தியே பாக்கலப்பா.
ஒத்துக்கணும். ஜெயிச்சோம்னா ஒத்துக்கணும், ஏத்துக்கணும், மனப்பான்மை வேணும். ஒருத்தர் ஜெயிச்சுட்டாங்கன்னா அவங்கள வந்து இறக்க கூடாது, ஏத்துட்டு உன்னை சூப்பரா பண்ணாமா பரவாயில்லம்மா அப்படின்ட்டு.
சத்தியமா சொல்றேன், நல்லா தான் பண்ணாங்க.
ஆஹ் ஏ ஐயோ இப்ப இப்ப ஜெயிச்சிருந்தானா நான் வந்து சூப்பராப்பா அப்படின்ட்டு இருந்தா விட்டுருப்பேன்.
போதுமா போதுமா?
இன்னும் அவ்வளவுதான்.
சரி ஓகே ஓகே ஓகே.
சரி
இந்த சேலஞ்சோட வின்னர் மம்மி தான். அதனால மம்மிக்கு வந்துட்டு நம்ம தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறோம். கரும்பின் ராசி இளவரசி சொல்லிடலாம் இனிமேல். கரும்பு திண்ணின் இளவரசி எங்க மம்மி.
ஆ சரி.
இது
என்னது என்ன என்ன என்னது வெறும் கையா?
கரும்பா
அதெல்லாம் அப்படியே காசு வேணும்.
இல்ல இல்ல நான் கொடுத்துறேன். எங்க மம்மிக்கு நான் கொடுக்காம வேற யாரு கொடுப்பேன்? ஆமா கொடுத்துருவேன்.
வாயிலேயே வளர்ப்ப சொல்லாத, வாயிலே வாழைப்பழம் போடுறேன்.
சரி கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுப்பேன்.
நம்ப மாட்டாங்களா அவங்க?
நான் நம்பாதீங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கையில இல்லை.
நம்புவாங்க, நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
கம்பல்சரி வந்து இந்த வீடியோவில் நீங்கள் கடைசியாச்சும் வந்து அவங்க ஆயிரம் கொடுக்குற மாதிரி இருந்து பார்த்தா பார்த்து வீடியோவில் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் லைக் பண்ணல கமா. நான் கரெக்டாக பண்ணா இல்லையா?
வாடகை தானுங்க ஆளுக்கு ஐநூறுரூவா.
ஆமாம்மா நல்லா பண்ணேன்.
ம்
நான் எதிர்பார்க்கல நீங்க பண்ணி ஜெயிப்பீங்கன்ட்டு, அதுதான் என்னால மனசுல ஏத்துக்க முடியல.
இவன் நேற்று சொன்னா, இது என்ன சொன்னா தெரியுமா, சின்ன வயசுல கரும்பு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாயிடுச்சுமா, நான் எப்படியும் ஜெயிச்சிருவேன் அப்படின்னா.
இல்லை ஆரம்பிக்கும் போது ஒன்று சொன்னார்ல, இதெல்லாம் கேடாவே ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ ஆ இவங்க ஏஜுக்கு வந்து நான் பத்து அஞ்சு நிமிஷம் வைக்கணும்னு இருந்தேன், இவங்க ஏஜுக்கு வந்து நான் பத்து நிமிஷம் வைக்கணும் அப்படின்னு கேட்டு சரின்னா ஏஜெல்லாம் திங்க சாப் ஒரு விளையாட்டுக்கு போட்டிக்கெல்லாம் வந்து ஏஜ் வித்தியாசமே இல்லை, முயற்சி தான், விடாமுயற்சி தான்.
சரி அடுத்து அடுத்து எங்க அம்மா ஒலிம்பிக்கு போவாங்க எங்க மம்மி.
ஆ அதுக்கெல்லாம் வீண் இது
சரி ஓகே காய்ஸ், ஓகே காய்ஸ், இப்போ வந்துட்டு மம்மி தான் வின் பண்ணியிருக்காங்க, நான் தான் செகண்ட் ப்ரைஸ்.
ஆமாம் அதெல்லாம் சரி. கரும்பு எதுக்காக இந்த போட்டி வச்சோம்? திங்கிறதுக்காக தான் போட்டி வச்சோம்.
ஆமா நான் தான் சொல்றேன், நான் தான் நான் தான் கூட கடிச்சு, அம்மா தான்ப்பா இது கடிச்சு.
கடிச்சு துப்புறக்கா?
ஸ்டார்டிங்ல வந்து இவங்க ஃபர்ஸ்ட் தெளிவா பேசியிருக்கோன்னு, இத்தனை செகண்டுக்குள்ள வந்து கரும்பை
ஆமா,
கரும்பை கடிச்சு மென்று
கடிச்சு
கடிச்சு மென்னு
முழுங்கணும்னா.
மெண்டு சாப்பிடணும்.
முழுங்கும் இல்லை, கடி சாப்பிட்டா போகுது. இந்த இது ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க, சாப்பிட்டா போதும் அவ்வளவுதான். நான் சாப்பிட்டேன், துப்பி துப்பி போடல, சாப்பிட்டேன் உறிஞ்சே துப்புனேன் அவ்வளவுதான். இருபது பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் கொடுத்தீங்க, பத்து நிமிஷம்.
நான் தான் சொல்றேன், எங்க மம்மி வந்துட்டு அவ்வளவு பெரிய கரும்புல இத்தனோட கரும்பு தான் உண்மையா வயிற்றுக்குள்ள போயிருக்கும், மிச்சம் எல்லா கரும்பு வெளியில போயிருக்கும்.
ஆ சரி, நான் வேணா குரல் கிழிச்சாலும் காமிக்கவா?
சரி okay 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 part of the
நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். இவ போதாம இவ ஜெயிக்கலன்ட்டு இவ ஜெயிச்சுனா வச்சுக்க, நான் தான் ஜெயிச்சேன், நான் தான்.
okay part of எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ நான் நான் தோத்துட்டு நான் ஒத்துக்கிறேன்.
ம்
அடுத்த சேலஞ்சில் கன்ஃபார்ம் சொல்றேன், எங்க மம்மியை ஜெயிப்பேன். ஓகே ரிவெஞ்ச் எடுக்கணும்னா அப்படின்னா கன்ஃபார்ம் ரிவெஞ்சுன்னு சொல்லுங்க. நான் இதே வந்து பார்ட் டூவா போடுறேன். அதுல கன்ஃபார்ம் சொல்றேன், வின் பண்ணுவேன். அதுல வெறி கொண்டு பயிற்சி கொண்டு நான் வின் பண்ணியே தீருவேன். ஓகே ஓகே காய்ஸ் பாய். இப்போ இதே மாதிரி வேற ஏதாவது சேலஞ்ச் வீடியோ போடணும்னா அப்பா அம்மாவோட போடணும்னா என்ன சேலஞ்ச் வீடியோ சொல்லுங்க, கன்ஃபார்ம் போட்டுடலாம். இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாருக்கும் சொல். கொஞ்ச நேரம்
Happy Pongal,
இன்ன வரை போதியா
நீ
அங்க பாரு,
பாரு.
பேசு, நீ பேசு.
வெறி ஆகுது பார்த்தாலே. ஓகே இல்லைன்னா ஓகே, இந்த சேலஞ்ச் ரொம்ப ஃபன்னாகவே போச்சு. இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thank you. ஃபுல்லாக வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் thank you. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சேனல் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் இனிமேல் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துட்டு வந்துட்டே இருக்கும் சேலஞ்ச் வீடியோஸ். ஓகே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Okay, tata, bye bye bye.
happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal, happy Pongal.